தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார். அதனுடைய அடிப்படையில இப்போது அது என்ன, அதை பற்றி ஏன் இப்போது இந்த பிரச்சனைகளை எல்லாம் இந்த திமுக உண்டாக்கி வருகிறது என்பது குறித்து பார்க்கலாம். டீலிமிட்டேஷன் என்பது தொகுதி மறுவரையறை என்பதாகும். நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் ஒவ்வொரு 10 வருடத்திற்கு அப்புறமும் மக்கள் தொகையினுடைய அடிப்படையில தொகுதிகளை, பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற தொகுதிகளை வரையறை செய்து கொள்ள வேண்டும், எல்லைகளை வகுத்துக் கொள்ள வேண்டும். அதனுடைய அடிப்படையில தொகுதிகளினுடைய எண்ணிக்கையை நிர்ணயம் செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தார்கள். ஆகவே அதனுடைய அடிப்படையில 1950-51 தொகுதி மறுவரையறை கமிஷன் என்றே ஒன்று உருவாக்கப்பட்டது, டீலிமிட்டேஷன் கமிஷன். அந்த கமிஷன் தான் இந்த தொகுதி மறுவரையறை வேலைகளை எல்லாம் செய்கிறது, மத்திய அரசு செய்வதில்லை. ஆகவே அதனுடைய அடிப்படையில முதல் முதலில் 1951 மக்கள் தொகை கணக்கெடுப்பினுடைய அடிப்படையில 52வது வருடம் எவ்வளவு தொகுதிகள், பாராளுமன்றத்துக்கு எவ்வளவு தொகுதிகள், ஒவ்வொரு மாநில சட்டமன்றங்களுக்கு எவ்வளவு தொகுதிகள் என்றெல்லாம் முடிவு செய்யப்பட்டன. பிறகு அதே மாதிரி 10 வருடம் கழித்து அரசியலமைப்பு சட்டத்துல சொன்ன மாதிரி 1961 மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிந்த பின்னால 62 தொகுதி மறுவரையறையானது செய்யப்பட்டது. 1971 அது நடந்தது. ஆக தொடர்ந்து சுதந்திரத்திற்கு அப்புறம் 1951 தொடங்கி 71 வரைக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிந்த பின்னால 73வது வருஷத்துல அந்த தொகுதி மறுவரையறையெல்லாம் செய்யப்பட்டன. அதற்கு பின்னால நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தையே ஒரு கேள்விக்குறியாக்குகின்ற வழியில அப்போதைய பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அவசர சட்டம் கொண்டு வந்தார்கள். அந்த சமயத்துல நிறைய அடிப்படை உரிமைகளை எல்லாம் கூட நிறுத்தி வைத்தார்கள் என்பது தெரியும். அந்த சமயத்திலே தான் தன்னுடைய கட்சியினுடைய சொந்த லாபத்திற்காக அவர் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அது என்னவென்றால், அடுத்த 25 வருடங்களுக்கு, 71 தொடங்கி அடுத்த 25 வருடங்களுக்கு இந்த 10 வருட காலம் தொடர்ந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதனுடைய அடிப்படையில தொகுதி மறுவரையறையை செய்ய வேண்டியதில்லை என்று அப்படியே நிறுத்தி வைத்தார். ஆங்கிலத்துல ஃப்ரீஸ், ஃப்ரோசன் என்று சொல்லுவோம். அதை ஃப்ரீஸ் செய்து அப்படியே நிறுத்தி வைத்து விட்டார்கள். ஆக திருமதி இந்திரா காந்தி அவர்கள் தான் 3 மக்கள் தொகை கணக்கெடுப்புகளுக்கு பின்னால 3 வரையறைகள் முடிந்த பின்னால இதை நிறுத்தி வைத்தார். ஆகவே அதையொட்டி பிறகு 2001 வரைக்கும் அந்த தொகுதி வரையறை மறுவரையறை என்கின்ற பேச்சுக்கே இடமில்லாத சூழ்நிலையானது இருந்தது. அதற்கு பின்னால திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் கூட்டணி கட்சி அமைத்து 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது அவர் பிரதமராக இருந்தார்கள். அப்போது நிறைய கட்சிகள் இணைந்து கூட்டணி கட்சி ஆட்சியானது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. 2002 மறுபடியும் இந்த தொகுதி மறுவரையறை வரும்போது சட்டமன்றங்களுக்கு தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டது. அதற்கு முன்னால 4000க்கு கீழே தான் மொத்த சட்டமன்றங்களினுடைய எண்ணிக்கை இந்தியாவில் இருந்தது. தொகுதி மறுவரையறை செய்த பின்னாலே 4000க்கு மேற்பட்ட சட்டமன்றங்கள் தொகுதி மறுவரை செய்யப்பட்டன. ஆக மொத்தம் 4100க்கு அதிகமான சட்டமன்றங்கள் அப்போது முடிவு செய்யப்பட்டன. ஆனால் அதே சமயத்துல பாராளுமன்றத்துல மக்கள் தொகை அடிப்படையில இந்த தொகுதி மறுவரையை செய்ய கூட்டணி கட்சிகள் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுத்தார்கள். ஆக அதனுடைய அடிப்படையில அது நிறுத்தி வைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அதற்காக அரசியல் அமைப்பு சட்டத்திலேயே ஆர்டிகிள் 82 படி, பிரிவு 82 படி மறுபடியும் 25 வருடங்களுக்கு அதை எடுத்து 25 வருடங்களுக்கு பின்னாலே எடுத்துக்கொள்ளலாம், 1971 மக்கள் தொகையினுடைய அடிப்படையிலேயே இருக்கட்டும் என்று அப்போது முடிவு செய்து விட்டார்கள். ஆகவே இப்போது உள்ள சூழ்நிலையில 2026க்கு பின்னால நடத்தக்கூடிய மக்கள் தொகையினுடைய அடிப்படையில தொகுதி மறுவரையறை என்பது செய்ய வேண்டும். இதுதான் சட்டத்தினுடைய விதி. இதுல இப்போது இருக்கக்கூடிய பிரதமருக்கோ அல்லது முன்னர் இருந்த பிரதமர்களுக்கோ எந்த உரிமையும் இல்லை. இது அரசியலமைப்பு சட்டத்தில சொல்லப்பட்ட அடிப்படையான விஷயம். இதை அனைவரும் செய்தாக வேண்டும். அதுல ஒரு தடுதல், ஒரு தடங்கல் செய்தது திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தன்னுடைய சொந்த நலனுக்காக அதை நிறுத்தி வைத்தார். ஆக இப்படித்தான் அது நிறுத்தி வைக்கப்பட்டது. 2001 திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் இருந்த போது கூட சட்டமன்றங்கள் எல்லாம் தொகுதி மறுவரையினுடைய அடிப்படையில எண்ணிக்கை அதிகமாக்கப்பட்டது. அதனாலேதான் நாம் பார்த்தோம் என்றால் 1951 இருந்த சட்டமன்றம் பாராளுமன்றங்களினுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டு வந்தது ஒவ்வொரு தொகுதி மறுவரையின் போதும் மறுவரையின் போதும். ஏனென்றால் மக்கள் தொகை அடிப்படையில அவை அதிகரித்துக் கொண்டு வந்தன. ஆகவே இன்றைக்கு வரைக்கும் அந்த 1971 மக்கள் தொகையினுடைய அடிப்படையில நிர்ணயிக்கப்பட்ட பாராளுமன்ற தொகுதிகள் தான் இருக்கின்றன. சட்டமன்றங்களை பொறுத்தவரையில 2002 நிர்ணயிக்கப்பட்ட சட்டமன்றங்கள் தான் இருக்கின்றன. ஆகவே சட்டப்படி, அரசியலமைப்பு சட்டப்படி இப்போது 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்பு பின்னால இதை நாம் செய்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த சமயத்தில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார் என்று சொன்னால், 1971 மக்கள் தொகை அடிப்படையிலேயே இந்த தொகுதிகளினுடைய எண்ணிக்கை, அந்த வரையறை என்பது இருக்க வேண்டும், இன்னொரு 30 வருஷ காலத்திற்கு இப்படியே இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் அவர் இதற்காக பிரதமர் மோடி அவர்களை குற்றம் சொல்லுகிறார். மத்திய அரசு மாநில அரசினுடைய உரிமைகளிலே தலையிடுகிறது என்று சொல்லுகிறார். இவை எல்லாமே முழுக்க முழுக்க பொய்யான தகவல்கள். இதுல தலையிடுவதற்கு பிரதமர் மோடி அவர்களுக்கு எந்த விதமான எண்ணமும் இல்லை. ஏனென்றால் அவருக்கு அதுல ஆர்வமும் இல்லை, உரிமையும் இல்லை. இதை செய்ய வேண்டியது அரசியலமைப்பு சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட அந்த மறுசீரமைப்பு குழு, கமிஷன், அதுதான் அதை செய்ய வேண்டும். ஆகவே இது பொய்யான தகவல்களை இவர் சொல்லுகிறார். அதே மாதிரி இதுல மத்திய அரசு இதுல தலையிடுவதற்கு எந்த விதமான ஒரு இடமோ அல்லது அதிகாரமோ கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஏற்படுத்தப்பட வேண்டிய விஷயமாகும். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்கள் குறை கூறுகிறார் என்றால் அவர் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பெரியவர்கள் டாக்டர் அம்பேத்கர் போன்றவர்களை குறை சொல்கிறார் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்கள் அதோடு நிற்காமல் இப்போது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டு மாநில முதல்வர்கள், தெலுங்கானா, கர்நாடகா மற்றும் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள், முக்கியமாக இப்போ பிஜு பட்நாயக் போன்றவர்களை எல்லாம் 7 மாநில முன்னாள் முதல்வர்கள் அல்லது முதல்வர்கள் இவர்களிடம் தன்னுடைய கட்சியினுடைய மூத்த தலைவர்களை சென்று பேச சொல்லி இருக்கிறார். மார்ச் 22ஆம் தேதி அன்றைக்கு அதற்கான கூட்டம் நடத்துவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இவர் ஏதோ இந்தியாவிலேயே இவர்தான் மற்ற தென்னிந்திய கட்சிகளை எல்லாம் இணைக்கிறவர் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் என்பதே முழுக்க முழுக்க தவறு. முதல் நாள் பாராளுமன்றத்தில் இதற்காக பாராளுமன்றத்தையே கூட முடக்கினார்கள். அப்போது தேசிய கல்விக் கொள்கை பற்றியும் பேசப்பட்டது. ஆனால் இந்த ரெண்டு விஷயங்களுக்காக பாராளுமன்றத்தையே முடக்கினார்கள். இது நியாயமானது என்றால் இல்லவே இல்லை. ஏனென்றால் இது அரசியல் அமைப்பு சட்டப்படி செய்ய வேண்டிய விஷயம். இரண்டாவது, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது இன்னும் துவங்கவே இல்லை. அது துவங்கி முடித்த பின்னால அதற்கு பின்னாலே தான் இந்த தொகுதி மறுவரையறை என்கின்ற பேச்சு வருகிறது. அதற்கும் கூட மறுவரையறை செய்வதற்கு என்று ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் மேல படி நியமிக்கப்பட்ட ஒரு குழு என்பது இருக்கிறது. அதற்காக குழுவே இருக்கிறது. ஆகவே அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையை இப்போதே கிளப்ப வேண்டிய அவசியம் என்ன? முழுக்க முழுக்க தன்னுடைய சுயநலங்களுக்காக கிளப்புகிறார். தமிழ்நாட்டில் அவர் மேல வெறுப்பு அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. எந்த துறை பார்த்தாலும் ஊழல்கள். இங்கே மாநில அரசினுடைய துறை தலைமையகங்களிலேயே ரெய்டுகள் நடக்கின்றன. நமக்கெல்லாம் தெரியும், டாஸ்மாகினுடைய தலைமை அலுவலகத்தில் ரெய்டு நடந்தது. இவருடைய கட்சிக்காரர்களினுடைய மதுபான ஆலைகளில ரெய்டுகள் நடக்கின்றன. ஆக இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் இதை இவர் எடுத்திருக்கிறார் என்று நம்மால உறுதியாக சொல்ல முடியும். ஏனென்றால் இப்போது எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவருக்கு அப்படி ஒரு கருத்து இருந்தால் கூட, ஏதாவது குறைந்து போகுமே என்ற அச்சம் இருந்தால் கூட அதை கடிதம் எழுதி இருக்கலாம். பொதுவான விவாதமாக அதை எடுத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் அதற்கு இன்னுமே நாட்கள் இருக்கின்றன. அப்படி இல்லாமல் உடனே இதற்காக பெரிய ஆர்ப்பாட்டம் செய்வது, ஏதோ அரசாங்கமானது, மத்திய அரசாங்கமானது தலையிடுகிறது, மோடி அரசாங்கமானது தேவையில்லாமல் வேண்டுமென்றே செய்கிறது என்கின்ற போலியான தோற்றத்தை எல்லாம் உருவாக்கி வருகிறார். இது முழுக்க முழுக்க இது தவறாகும். இதுல முக்கியமான ஒன்று இரண்டு விஷயங்களை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். 1971ல உதாரணமாக நாம் தமிழ்நாட்டு மக்கள் தொகையை மட்டும் எடுத்துக்கொண்டால் சுமார் 4 கோடியே 10 லட்சத்துக்கு மேல இருந்தது. 4 கோடி என்று தோராயமாக வைத்துக் கொள்ளலாம். இப்போது 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 7.2 கோடிக்கு மேல நம்முடைய மக்கள் தொகையானது இருக்கிறது. ஆகவே இந்த 71க்கும் 2021க்குமே 40 ஆண்டு காலத்துல இவ்வளவு பெரிய வித்தியாசம், 4 கோடியிலிருந்து 7.2 கோடி. கண்டிப்பாக இப்போது இந்த கணக்கெடுப்பு எடுக்கின்ற போது கண்டிப்பாக மக்கள் தொகை இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கு, 7.5 கோடிக்கு மேலே கூட மேலே இருக்கலாம். ஆகவே அது எப்படி நாம் 71வது வருடம் எடுத்த மக்கள் தொகையை மட்டுமே கணக்கில வைத்துக் கொண்டு கணக்கிட முடியும்? இது நியாயமா? இது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் உட்கார்ந்து பேசலாம். யாருமே இதுதான் என்று உறுதியாக சொல்லவில்லை. ஆனால் அரசியலமைப்பு சட்டம் சொல்லி இருக்கிறது மக்கள் தொகை அடிப்படையில இருக்க வேண்டும் என்று. இதற்கு இவர் சொல்லுகின்ற ஒரு விஷயம், நம்முடைய தமிழ்நாடானது இந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்த மத்திய அரசு 1970களிலே முயற்சித்த போது நாம் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் அதை உறுதியாக கடைபிடித்ததனுடைய விளைவாக மக்கள் தொகையானது வளர்ச்சி கட்டுக்குள்ளே இருக்கிறது. ஆனால் வடக்கு மாநிலங்கள் பலவற்றில் அப்படி இல்லை. ஆகவே மக்கள் தொகை அடிப்படையில கொடுத்தால் அவர்களுக்கு அதிக எண்ணிக்கையில பாராளுமன்ற தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள் போய்விடும் என்பதுதான் இவர் வருத்தமாக தெரிகிறது. ஆகவே இது உட்கார்ந்து முடிவு செய்து கொள்ளலாம். அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தவர்கள் பெரிய நோக்கமுடையவர்கள். அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு 10 வருஷத்திற்கு அப்புறமும் மக்கள் தொகை அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இப்போது இருக்கின்ற திரு ஸ்டாலின் போன்றவர்களுக்கு இருக்கின்ற பிரிவினைவாதம் எல்லாம் அவர்களுக்கு கிடையாது. இந்த நாடு ஒரே நாடு. இதுல மாநிலங்கள் என்பது பல்வேறு சூழ்நிலைகளுக்காக, வரலாற்று காரணங்களுக்காக இடையில பிரிக்கப்பட்ட பகுதிகள் தான். ஆகவே இது ஏதோ யாரோ சுயநலத்திற்காக செய்யக்கூடிய விஷயம் இல்லை. ஆகவே இதை அவர் அரசியலாக எடுத்துக்கொண்டு செய்கிறார். அது முழுக்க முழுக்க தவறான விஷயம். மறுபடியும் 21 30 வருடங்களுக்கு இதையே எடுத்துக்கொண்டால் அதை மற்ற மாநிலங்கள் ஒத்துக்கொள்ளுமா என்று பார்க்க வேண்டும். ஆக இதுல எந்த முன்முடிவும் நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லோரும் உட்கார்ந்து பேசி செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி கட்டாயமாக செய்யப்பட வேண்டிய விஷயம். இதை முழுக்க முழுக்க சொந்த லாபங்களுக்காக இவர் அரசியலாக்கி கொண்டிருக்கிறார். நான் ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில உதாரணமாக குறிப்பிட்ட கால அளவுக்கு பின்னால ஒவ்வொரு சமயமும் மக்கள் தொகை அடிப்படையில ஒரு பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்தாக இருந்தது டவுன் பஞ்சாயத்து, நகர்ப்புற பஞ்சாயத்து ஆகிறது. நகர்ப்புற பஞ்சாயத்துல மக்கள் தொகை அதிகமாகும் போது அது முனிசிபாலிட்டி நகராட்சியாக ஆகிறது. நகராட்சி விரிவடைகின்ற போது மக்கள் தொகை அதிகமாகின்ற போது அது மாநகராட்சி ஆகிறது. நீங்கள் ஏன் தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? மக்கள் தொகை அடிப்படையில ஊராட்சி, நகர பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி என்று நீங்கள் மட்டும் ஏன் செய்கிறீர்கள்? அது இயற்கையாக செய்ய வேண்டிய விஷயம், அதை நீங்கள் செய்கிறீர்கள். இதை நீங்கள் செய்கின்ற போது மத்திய அரசு செய்யக்கூடாது என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஏனென்றால் இதையெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள். உங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கை குறைகிறது என்று பயம் இருந்தால் அதை உட்கார்ந்து பேசி எப்படி செய்யலாம் என்றுதான் பார்க்க வேண்டும். இந்த கோவைக்கு வந்திருந்த மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கூட்டத்திலே ஒரு உறுதியோடு சொன்னார்கள், எந்த சமயத்திலும் தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கை, உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையானது குறையக்கூடாது, குறையாது என்று அவர் சொன்னார்கள். அப்படி உறுதிமொழி கொடுத்த பின்னர் கூட நீங்கள் அடுத்து வரக்கூடிய 2-3 வருடங்களுக்கு பின்னால வரக்கூடிய விஷயத்தை இப்போதே எடுத்துக்கொண்டு ஏன் இதை பிரச்சனையாக்குகிறீர்கள் என்பதுதான் இதனுடைய எங்களுடைய கேள்வியாகும். ஆகவே இப்போது இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகளினுடைய அடிப்படையில தமிழகத்தினுடைய பங்கு 7.2% என்று இருக்கிறது. அது குறையக்கூடாது என்று சில பேர் அது குறித்து கூட கேள்வி எல்லாம் கேட்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் கட்சிகள் உட்கார்ந்து அரசியலமைப்பு சட்டத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள், நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லோரும் உட்கார்ந்து முடிவு செய்ய வேண்டிய விஷயம். அப்படி ஒரு வேளை மாற்றம் தேவையானால் அது செய்ய வேண்டிய விஷயம். இதுல இந்த தமிழ் பிரிவினைவாதம் எங்களுக்கு குறைக்கிறார்கள், வேண்டுமென்றே குறைக்கிறார்கள் என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகும். ஆகவே திமுக அரசு திரு ஸ்டாலின் அவர்கள் செய்யக்கூடிய இந்த சுயநல அரசியலை நாம் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு தொகுதி மறுவரையறை குறித்து ஏதாவது கருத்துகள், மாற்று கருத்துகள் இருந்தால் தாராளமாக அதை உட்கார்ந்து பேசலாம். பிரதமரை இதற்காக கூட்டம் நடத்த சொல்லி உட்கார்ந்து பேசி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். அந்த கருத்துக்களினுடைய அடிப்படையில நாம் முடிவெடுக்கலாமே தவிர அரசியலமைப்பு சட்டத்திலே குறிப்பிட்ட ஒன்றை, பல வருட காலமாக நாம் கடைபிடித்து வந்த ஒன்றை நீங்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்று சொல்லுவோம், போர்க்கொடி தூக்குவோம் என்று சொல்லி பாராளுமன்றத்தை முடக்குவது, தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த ஒரு தவறான எண்ணத்தை உண்டாக்குவதெல்லாம் நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறீர்கள் என்று பொருள். எதற்கெடுத்தாலும் உங்களுடைய ஆட்சியினுடைய குறைகளை மறைப்பதற்காக தமிழக மக்கள் என்று பேசிக்கொண்டு நீங்கள் இந்த மாதிரி மத்திய அரசினுடைய விரோத போக்கை, அது மட்டுமல்ல அரசியலமைப்பு சட்டத்தில கொடுத்திருக்கக்கூடிய அதற்கான விரோத போக்கை நீங்கள் கடைபிடிப்பீர்கள் என்று சொன்னால் தமிழக மக்கள் உங்களை ஆட்சியிலிருந்து அகற்றக்கூடிய நாள் வெகு தூரம் இல்லை. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலேயே நீங்கள் படு தோல்வியை சந்திக்க வேண்டி இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.